ஆ ராசா பாத்தீங்கன்னா திமுக உள்ள இந்துக்கள்லாம் வந்து யாரும் வந்து நெத்தியில பொட்டு வைக்க கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேஸ் உறுதிங்க.
Okay sir.
திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மதிப்புக்குரிய திரு ராசா அண்ணன் அவர்கள் திமுகவினரை சேர்ந்தவர்கள் யாரும் கையில் கயிறு கட்டக்கூடாது, நெற்றியில் விபூதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு கேள்வி கேட்கின்றேன். தன்னுடைய மனைவி ராமபக்தை என்று அவர் உயிரோடு இருந்தபோது சொன்னார்கள். அதன் பிறகு அவர் இறந்த பிறகு அவருடைய இறுதிச் சடங்கை கிறிஸ்தவ முறைப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது என்ன வகையான முரண்? பெரும்பான்மையாக எங்கள் இந்துக்கள் தான் இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு இடத்திலும் தமிழக முதல்வர் பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய மனைவியை ஒவ்வொரு கோயில் குளமாக இருந்து சாமியை கும்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் சொல்லுவது திமுக உறுப்பினர்களையா இல்லை திமுகவின் முதல்வர் குடும்பத்தில் உள்ளவர்களையா என்பதை திருமிகு ராஜா அண்ணன் எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இப்ப பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவர் யார் என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதுல வந்து ஒரு அஞ்சு அதுல வந்து மாநில தலைவர் பட்டியலில் வந்து முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்காங்க. இப்ப இந்த முறை வந்து மாநில தலைவரா யாரை தேர்ந்தெடுப்பாங்க? உங்களுடைய கருத்து என்ன?
பாரதிய ஜனதா கட்சி என்பது தனிநபரை சார்ந்த கட்சி கிடையாது. திராவிட கட்சிகளைப் போல ஒரு குடும்பம், ஒரு வாரிசு, அவர்கள்தான் கடைசி வரையும் அதுவே இருப்பார்கள். கொத்தடிமை கூட்டத்தின் தலைவனாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் இருக்க மாட்டார்கள். இது கொள்கையின் அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சி. ஆகவே தலைமை என்ன சொல்கின்றதோ அதன்படிதான் சாதாரண தொண்டனும் தலைவன் ஆவான் என்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு உதாரணமாக இருக்கும். கட்சிக்காக உழைத்தவர்கள் கண்டிப்பாக இந்த தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக வருவார்கள். அதை முழுமையாக அனைத்து தேசபக்தர்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.